ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு காம்ப்ளெக்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த அப்பார்ட்மெண்ட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, வில்லரசம்பட்டி 4 ரோட்லேருந்து எல்லப்பாளையம் போகிற வழியில் 1.5 கிலோமீட்டர் தொலைவிலேயே அமைந்துள்ளதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 4 போர்ஷன்ஸ் இருக்குங்க. ஒவ்வொரு வீடும் சிங்கிள் பெட்ரூமுங்க. ஒரு பெட்ரூம், ஹால், கிச்சன், பாத்ரூம் அட்டாச்சாக இருக்குங்க. நல்ல மெயினான ஏரியாவில் அமைந்துள்ளதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற ப்ராப்பர்ட்டி தாங்க இது. 1500 ஸ்கொயர் ஃபீட்டில் 3000 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் எடுத்திருக்காங்க. தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்து வீடுகள் கட்டப்பட்டுள்ளதுங்க. இந்த காம்ப்ளெக்ஸ் கட்டி 7 வருடங்கள் ஆகுதுங்க. இங்கே வாடகைன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 14,000 மாதம் வருதுங்க. இதனோட விலை என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 55 லட்சம் சொல்கிறாங்க. உடன் கிரயம் செய்பவர்களுக்கு விலை குறைப்பும் செய்யப்படுங்க. மேலும் இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம லோகி சேனலில் பார்க்கலாங்க. Thank you friends.